வணக்கம். திருநெல்வேலி மாவட்டம் களக்காட்டுல வீமா என்ற ஒரு மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது. இந்த மருத்துவமனை என்பது அரசு அனுமதி இல்லாம தான் செயல்படுவதாக தகவல் வந்திருக்கு. இந்த மருத்துவமனையில பணிபுரியும் நசீர் என்ற மருத்துவர் ஏற்கனவே கூடன்குளத்துல அரசு மருத்துவரா இருக்கார். அரசு மருத்துவரா இருக்கிறவர் வந்து ஒரு கிளினிக் வச்சு நடத்தக்கூடாது அப்படின்ட்டு விதி இருக்கு. ஆனா இவர் அதெல்லாம் மீறி தன்னுடைய வீமா மருத்துவமனையை மருத்துவமனையில பணி செஞ்சுட்டு இருக்காரு. அங்கு பணிபுரிந்த இளம் பெண் ஒரு பெண் மகளை பாலியல் ரீதியா வந்து சீண்டி இருக்காரு. உடனடியாக அந்த பெண் துணிச்சலாக தனது அண்ணனுக்கு போன் பண்ணி, என்னுடைய doctor இப்படி அத்துமீறுதார் அண்ணன், நீ உடனே நீ வானே, நீ வந்து காப்பாத்திட்டு போன்னு சொன்ன உடனே உன் அண்ணன் பக்கத்துல இருந்த உடனே உடனே வந்துட்டான். வந்து இந்த பிள்ளையை கூட்டி காவல் நிலையம் போய் புகார் செஞ்சிருக்காங்க. உடனடியா மாவட்ட காவல்துறை அந்த நசீர் doctor மீது எஃப்ஐஆர் பதிவு பண்ணிட்டாங்க. இன்னும் வரைக்கும் பிடிக்கல. இது போன்ற குற்றவாளிக்கு முன்ஜாமீன் எடுப்பதற்கு காவல்துறை வந்து வழி வைக்க கூடாது. ஏன்னா doctor என்பது தெய்வம், ஒரு சாமியா நினைச்சுதான் வந்து doctor கிட்ட போவோம். அப்பேற்பட்ட டாக்டரே பெண் பிள்ளைகளை பாலியல் ரீதியா துன்புறுத்தணும் அப்படின்னு சொல்லி நினைக்கணும். அந்த டாக்டரோட எண்ணம் எப்படி இருக்கும், அந்த புத்தி நாளை இந்த இந்த விடயத்துல இந்த பெண் விவகாரத்துல இந்த doctor தண்டனை வாங்கி கொடுக்கல அப்படின்னு சொன்னா அடுத்தடுத்து இந்த doctor வந்து எத்தனையோ வந்து பெண்களை பெண் பிள்ளைகளை வந்து மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்ங்கிற பெயர்ல பாலியல் ரீதியா துன்புறுத்த வந்து துன்புறுத்துவாருங்கிறது அப்பட்டமா தெரிகிறது. அந்த அளவுக்கு சபல புத்தி உள்ள டாக்டரா இந்த நசீர் வந்து இருப்பதா தெரியுது. திருநெல்வேலி மாவட்ட காவல்துறை சொல்ல வேண்டாம், மிகவும் அருமையான முறையில தான் வந்து செயல்பட்டு எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. உடனடியா இந்த நசீரை வந்து doctor நசீரை வந்து கைது செஞ்சு சிறையில் அடைக்கணும். அந்த மருத்துவமனை இல்லீகலா வந்து செயல்படுவது தெரிய வந்தா அந்த மருத்துவமனையை உடனடியாக வந்து இழுத்து மூடணும் அப்படின்னு pmt மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்றேன். அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சென்று எங்களது pmt நிர்வாகிகளை அனுப்பி பார்க்க சொல்லியிருந்தேன். அந்த குடும்பமே கண்ணீர் விடுது. அவங்க கிட்ட பேரம்லாம் நிறைய பேர் பேசியிருக்கானுங்க, எப்படியாவது பணம் கொடுத்து ஆஃப் பண்ணிடலாம், ஆனா தன்மானம் தான் முக்கியம், ஏழை பெண்ணா இருந்தாலும் குடும்பமா இருந்தாலும் தன்மானம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி இப்ப இன்னைக்கு களத்துல நிக்காங்க. அவர்களுக்கு எங்களது pmt மக்கள் பாதுகாப்பு இயக்கம் வந்து துணை நிற்கும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அந்த மருத்துவமனையை உடனடியாக அரசு வந்து அகற்றணும், இழுத்து மூடணும். அதுக்கு காரணமான அது இதுல சம்பந்தப்பட்ட அந்த டாக்டரோட ஃபேமிலிகளையும் வந்து கைது செய்யணும். இந்த டாக்டரை வந்து அதாவது எப்படின்னா உண்மையிலே நேர்மையா இவ்வளவு நேரத்துக்கெல்லாம் கவர்மெண்ட் அதாவது எப்படின்னா மெடிக்கல் கவுன்சில் அவருடைய அங்கே அவருடைய பதவியை வந்து ரத்து பண்ணிருக்கிறதா கவர்மெண்ட் உடனடியா இவரை சஸ்பெண்ட் பண்ணிருக்கணும். இன்ன வரைக்கும் பண்ணாம இருக்காங்கன்னு நினைக்கிறேன். உடனடியா அரசாங்கம் வந்து இதுல தலையிட்டு நடவடிக்கை எடுக்கணும். இது போன்ற பாலியல் குற்றவாளிகளை தப்ப விடக்கூடாது. உடனடியாக கைது செய்து சிறையில் அடைக்கணும் சொல்லி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். மாவட்ட காவல்துறை மீது மிகுந்த நம்பிக்கையோடு உள்ளவன் நான். அதனால் அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக நடப்பார்கள் என்று நான் நினைக்கிறேன். அனைத்து இது போன்று தமிழகத்தில் உள்ள அனைத்து மருத்துவர்களையும் வந்து இது போன்ற நிறைய குற்றங்களை வந்து இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கண்ணுக்கு தெரியல. நிறைய பெண் பிள்ளைகள் மானத்தை கருதி புகார் செய்யாம இருக்கு. இதெல்லாம் விசாரிப்பதற்கு தனி ஆணையமும் வந்து தமிழ்நாடு அரசு வந்து அமைக்க வேண்டும் என்று தாழ்மையோடு நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.